அன்று இரவு கடைசி காவலன் வந்துவிட்டு போனதும் வந்தியத்தேவன் அடுத்த அறையில் இருந்த பைத்தியக்காரன் என்ன சொல்ல போகிறான் என்று அறிய ஆவலுடன் காத்திருந்தான். அந்த அறையின் ஒரு பக்கத்து சுவரில் எலி பிராண்டுவது போல் ஏதோ சத்தம் கேட்டது. வந்தியத்தேவனுக்கு புலி சிங்கத்திடம் பயம் இல்லை, ஆனால் பூனைகளுக்கும் எலிகளுக்கும் பயம். இரவெல்லாம் அந்த இருள் அடர்ந்த அறையில் எலிகளுடன் காலம் கழிக்க வேண்டுமா என்று கவலைப்பட்டவனாக, பைத்தியக்காரா, தூங்கி போய்விட்டாயா என்று கேட்டான். அதற்கு பதில் ஒன்றும் வரவில்லை. எலி பிராண்டும் சத்தம் மட்டும் மெதுவாக கேட்டுக்கொண்டிருந்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் சுவரிலிருந்து சில கற்கள் பெயர்ந்து விழுந்து துவாரம் ஒன்று உண்டாகியது. அதன் வழியாக பைத்தியக்காரன் குரல், தம்பி, தூங்கிவிட்டாயா என்று கேட்டது. இல்லை அப்பனே, தூங்கவில்லை, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். இது என்ன வேலை என்றான் வந்தியத்தேவன். தம்பி, இது 6 மாதத்து வேலை. இதற்கு முன்னால் என் கை சங்கிலியை அறுத்து கொள்வதற்கு 6 மாதம் பிடித்தது என்றான் பைத்தியக்காரன். சற்று நேரத்துக்கெல்லாம் துவாரத்தை இன்னும் பெரிதாக செய்து கொண்டு வந்தியத்தேவனுடைய அறைக்குள்ளே அவன் புகுந்தான். வந்தியத்தேவன் அவனுடைய கரங்களை பிடித்து இறக்கிவிட்ட பிறகு, அப்பனே, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுவரில் துவாரம் செய்தாயே, இதில் என்ன பயன்? வெளி சுவரில் துவாரம் போட்டால் அல்லவா பயனுண்டு என்றான். தம்பி, இங்கிருந்து வெளி சுவர் என்பதே கிடையாது. புலிகூண்டு அறையின் வழியாகத்தான் வெளியேற முடியும். இந்த அறை சில சமயம் காலியாக இருப்பதுண்டு. அப்போது பூட்டப்படாமல் இருக்கும். ஆகையால் என் அறையிலிருந்து தப்பி செல்வதை விட எங்கிருந்து தப்புவது சுலபம். அப்பனே, இன்றைக்கு வந்த என்னை நம்பி இதை வெளிப்படுத்தி விட்டாயே, நான் உன்னை காட்டி கொடுத்து விட்டால் என்ன செய்வாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, ஒருவனை நம்பலாம் நம்பக்கூடாது என்பதை குரலிலிருந்தே கண்டுபிடிக்கலாம். சேந்தன் அமுதனை நம்புவேன், ஆனால் பினாகபாணியை நம்ப மாட்டேன். உன் குரலிலிருந்து உன்னை நம்பலாம் என்று முடிவு செய்தேன். மேலும் தப்பி செல்லும் காரியம் இப்போது நடந்தால்தான் நடந்தது. சரியான சந்தர்ப்பம் இதுதான். அப்படியா? அது ஏன் என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, காவல்காரர்கள் மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அவர்களில் 2 பேர் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். புலி கூண்டை திறந்து விடுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். புலி கூண்டை திறக்கும் போது நம்மேலேயே புலி பாய்ந்துவிட்டால் என்ன செய்கிறது என்று ஒருவன் கேட்டான். அதற்கு மற்றவன், சாக வேண்டியதுதான் என்றான். இதிலிருந்து அவர்கள் புலிகூண்டை திறக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம். புதிய காவலர்கள் ஆதலால் திடீரென்று பாய்ந்து சென்று தப்பித்துக் கொள்ளலாம் என்று என் எண்ணம். எப்படி இருந்தாலும் இங்கேயே கிடந்து சாவதை காட்டிலும் விடுதலைக்கு ஒரு முயற்சி செய்து பார்ப்பது நல்லதல்லவா? உண்மைதான் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, ஒருவனாக முயற்சி செய்வதை காட்டிலும் 2 பேராக முயற்சி செய்வது எளிது. நீ என்னை போல் இல்லை, புதிதாக வந்தவன், நல்ல பலசாலியாய் இருக்கிறாய். 2 காவலர்களை நாம் இருவரும் கட்டி போட்டுவிட்டு அவர்களிடம் இருந்து சாவிகளை பிடுங்கிக் கொண்டு வெளியேறலாம் அல்லவா? அப்பனே, நல்ல யோசனைதான். எப்பொழுது புறப்படலாம் என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, கொஞ்சம் பொறு, சரியான சமயம் பார்த்து சொல்கிறேன். அப்பனே, நானும் ரொம்ப களைத்து போயிருக்கிறேன். ஒரு நாளோ இரண்டு நாளோ களைத்து போனாலும் நல்லதுதான் என்றான் வந்தியத்தேவன். பிறகு அந்த பைத்தியக்காரன் அவன் சிறையில் இருந்த காலத்தில் வெளி உலகில் நடந்த முக்கிய சம்பவங்களை எல்லாம் வந்தியத்தேவனிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். ஆதித்த கரிகாலர் இறந்தார் என்று கேட்டதும், அப்படியானால் நாம் இப்போது வெளியேறுவது மிக முக்கியம் என்றான். அப்பனே, ஏன் அப்படி சொல்கிறாய்? தம்பி, அடுத்தபடி ராஜ்யத்துக்கு யாரையாவது இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் அல்லவா? அப்பனே, இளவரசு பட்டம் என்ன? சக்கரவர்த்தி உடல் நோயினாலும் மனசோர்வினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ராஜ்ய பாரத்தை அடியோடு விட்டு நீங்க விரும்புகிறார் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, யாருக்கு மகுடம் சூட்டுவதாக பேச்சு நடக்கிறது? அப்பனே, சிற்றரசர்கள் சிலர் மதுராந்தகருக்கு பட்டம் கட்ட விரும்புகிறார்கள். மற்றும் சிலர் பொன்னியின் செல்வருக்கு மகுடம் சூட்ட விரும்புகிறார்கள். தம்பி, சக்கரவர்த்தியின் கருத்து என்ன? அப்பனே, ராஜ்யத்தில் வீண் சண்டை ஏற்படாமல் தடுக்கும் பொருட்டு மதுராந்தகர் சிங்காதனம் ஏறுவதையே சக்கரவர்த்தி விரும்புகிறாராம். தம்பி, அப்படியானால் நாம் சீக்கிரத்தில் வெளியேற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது என்றான் அந்த பைத்தியக்காரன். பிறகு ஈழ நாட்டில் பாண்டியர் மகுடமும் ரத்தின மாலையும் இருக்கும் இடம் பற்றி தான் தெரிந்து கொண்ட விதத்தை விவரமாக கூறினான். சோழ குலத்து ரகசியத்தை பற்றி மறுபடியும் வந்தியத்தேவன் கேட்டதற்கு, அதை இப்போது சொல்ல மாட்டேன். இருவரும் தப்பி பிழைத்து வெளியேறினால் சொல்வேன். இல்லாவிடில் அந்த ரகசியம் என்னோடு மடிய வேண்டியதுதான். வந்தியத்தேவனுடைய உள்ளம் தீவிரமாக சிந்தனையில் ஆழ்ந்தது. இந்த பைத்தியக்காரன் சொல்லக்கூடிய அத்தகைய ரகசியம் என்னவா இருக்கும் என்று யூகித்து பார்த்தான். பல பல நிழல் போன்ற நினைவுகள் அவனுடைய மனத்திரையில் தோன்றி மறைந்தன. திடீரென்று வைத்தியர் மகனை பார்த்ததும் வந்தியத்தேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. தானும் அடுத்த அறையில் உள்ளவனும் சேர்ந்து செய்திருக்கும் யோசனைக்கு அவன் தடை போட்டு விடுவானோ என்று கவலைப்பட்டான். பினாகபாணியின் நயவஞ்சக பேச்சை அவன் நம்பவில்லை. வந்தியத்தேவனும் பைத்தியக்காரனும் இந்த விஷயத்தில் ஒரே மனமுடையவர்களாக இருந்தார்கள். ஏதோ கெட்ட எண்ணத்துடனே தான் பினாகபாணி வந்திருக்கிறான் என்று முடிவு செய்து கொண்டார்கள். ஒருவரை சிறையில் விட்டுவிட்டு இன்னொருவர் வெளியேறி போவதில்லை என்று சபதம் எடுத்து கொண்டார்கள். மறுபடியும் பினாகபாணி வந்தால் என்ன செய்கிறது என்றும் தீர்மானித்து கொண்டார்கள். எனவே இரண்டாவது தடவை பினாகபாணி வந்தபோது இருவரும் முன்ஜாக்கிரதையாக இருந்தார்கள். பைத்தியக்காரனிடம் முத்திரை மோதிரத்தை காட்டி அவனுடைய ரகசியத்தை சொல்லும்படி வைத்தியர் மகன் கேட்டுக்கொண்டு இருந்தபோது வந்தியத்தேவன் இரண்டு அறைகளுக்கும் நடுவில் சுவரில் ஏற்கனவே செய்திருந்த துவாரத்தின் வழியாக ஓசைப்படாமல் புகுந்து அந்த அறைக்குள்ளே வந்தான். பினாகபாணி திரும்பி அவனை தாக்கவே இருவரும் தொடர்ந்து யுத்தம் செய்தார்கள். வேறு சமயமா இருந்திருந்தால் வந்தியத்தேவன் வைத்தியர் மகனை ஒரு நொடியில் வென்று வீழ்த்தியிருப்பான். உடம்பில் நெருப்பு சுட்ட புண்கள் இன்னும் நன்றாக ஆறாதபடியாலும் காளாமுக ராட்சசன் அவனுடைய தொண்டையை பிடித்து அமுக்கிய இடத்தில் இன்னும் வலித்து கொண்டிருந்தபடியாலும் யுத்தம் நீடித்தது. அந்த சமயத்தில் பைத்தியக்காரன் கையில் சங்கிலியுடன் வந்து பினாகபாணியின் கழுத்தில் போட்டு இறுக்கினான். பினாகபாணி கீழே விழுந்தான். பிறகு இருவருமாக அவனை அந்த அறையின் சுவர்களில் இருந்த இரும்பு வளையங்களுடன் சேர்த்து கட்டினார்கள். அப்படி கட்டும் போதே வந்தியத்தேவன், பினாகபாணி, நாம் இருவரும் சக்கரவர்த்தியை குணப்படுத்துவதற்காக சஞ்சீவி மூலிகையை தேடி ஈழ நாட்டுக்கு போனோமே, நினைவிருக்கிறதா? அப்போது நாம் சஞ்சீவி கொண்டு வருவதில் வெற்றி பெறவில்லை. ஆனால் இப்போது எங்களுக்கு சமய சஞ்சீவியாக நீ வந்து சேர்ந்தாய். இந்த உதவிக்காக மிக்க வந்தனம். வைத்தியர் மகனாகிய நீ இனிமேல் வைத்தியத்துடன் நிற்பது நல்லது. ஒற்றன் வேலையில் தலையிட்டு ஏன் வீணாக கஷ்டத்தை விலைக்கு வாங்கி கொள்கிறாய் என்று சொன்னான். பினாகபாணி அதற்கு ஒன்றும் பதில் சொல்லவில்லை. திடீரென்று நேர்ந்த இந்த விபத்தினால் அவன் பேச்சிழந்து நின்றான். ஆனால் அவனுடைய கண்கள் மட்டும் கோப கனலை கக்கின என்பது அவன் கொண்டு வந்து கீழே போட்டிருந்த தீவர்த்தி வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. பின்னர் இருவரும் வைத்தியர் மகன் கொண்டு வந்திருந்த அதிகார முத்திரையை கைப்பற்றி கொண்டார்கள். பினாகபாணி தலையில் சுற்றியிருந்த துணியை எடுத்து வந்தியத்தேவன் தன் தலையில் சுற்றி கொண்டான். அந்த அறையிலிருந்து வெளிவந்து கதவை பூட்டினார்கள். பிறகு மெல்ல நடந்து பாதாள சிறையின் படிக்கட்டில் ஏறினார்கள். வழி சரியாக தெரியாதபடியால் நிதானமாக அங்கும் இங்கும் பார்த்து கொண்டு நடந்தார்கள். புலிகளின் உருமல் சத்தம் கேட்டதும் இருவருக்கும் மேலே போக சிறிது தயக்கமாகவே இருந்தது. ஒருவேளை தாங்கள் தப்புவதை எப்படியோ அறிந்து புலியை கூண்டிலிருந்து அவிழ்த்து விட்டிருப்பார்களோ? இவ்வாறு எண்ணிக்கொண்டே வந்தியத்தேவனும் பைத்தியக்காரனும் புலிக்கூண்டு அறைக்குள்ளே மெதுவாக எட்டி பார்த்தார்கள். அந்த அறையில் அந்த சமயம் ஒரே ஒரு காவலன் தான் இருந்தான். உருமிய புலிகள் இருந்த கூண்டை அவன் உற்று நோக்கி கொண்டிருந்தான். ஒருவேளை புலி கூண்டை திறந்து புலிகளை தங்கள் மீது ஏவிவிட அவன் யோசிக்கிறானா என்ன? அந்த சமயம் வைத்தியர் மகன் கூச்சல் போட ஆரம்பித்திருந்தான். அந்த கூச்சல் இந்த காவலனுடைய சந்தேகத்தை கிளப்பி விட்டிருக்குமோ என்னமோ? நாகபாணியின் வாயில் துணியை அடைத்துவிட்டு வராதது எவ்வளவு தவறாக போய்விட்டது. வந்தியத்தேவன் சிறிது நேரம் வாசற்படிக்கருகில் கவலையுடன் தயங்கி நின்றான். புலிகளை பார்த்த வண்ணம் மீசையில் கையை வைத்து முறுக்கிக் கொண்டு நின்ற காவலன் மீது பாய்ந்து அவனை தீர்த்து கட்டிவிட்டு மேலே போகலாமா என்று ஒரு நொடி யோசித்தான். ஆனால் புலி கூண்டுகளுக்கு அப்பால் அடுத்த வாசற் படிக்கருகில் மற்றும் இரு காவலர்கள் நிற்பது தெரிந்தது.
அவர்களில் ஒருவன் இந்த காவலனுக்கு ஏதோ சைகையால் தெரிவித்துவிட்டு அப்பால் போனான். ஒருவேளை தன்னை பற்றித்தான் அவர்கள் ஜாடையாக பேசிக்கொள்கிறார்களோ? இந்த காவலனை தாக்கி வீழ்த்திவிட்டு போனாலும் அப்பால் இது போன்ற பல வாசற்படிகளும் அவற்றில் காவலர்களும் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் சமாளித்துவிட்டு தப்பி செல்ல முடியுமா? அதை காட்டிலும் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று புலி கூண்டுகளை திறந்துவிட்டால் என்ன? அப்போது ஏற்படக்கூடிய குழப்பத்தில் தப்பி செல்வது எளிதாக இருக்கும். இப்படி அவன் எண்ணிய போது காவலன், ஓஹோ, தப்பித்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிறாயோ என்று கூறியதை கேட்டு வந்தியத்தேவன் ஒரு நொடி திடுக்கிட்டான். புலிகளில் ஒன்று உருமியது. அடே நாயே, சும்மா கிட என்று அதட்டினான் காவல்காரன். அவன் புலியுடன் பேசுகிறான் என்று அறிந்ததும் வந்தியத்தேவன் சிரித்தான். காவல்காரன் திரும்பி பார்த்தான். பின்னே பாருங்க ஐயா, இந்த புலி என்னை மிரட்ட பார்க்கிறது. இது மாதிரி எத்தனையோ புலிகளை நான் பார்த்திருக்கிறேன். இந்த சிங்கத்திடம் அதன் அதிகாரம் சாயாது என்று கூறி காவல்காரன் மறுபடியும் மீசையை முறுக்கினான். ஐயா, கூண்டுக்குள் இருக்கும் வரையில் புலியும் எலியும் ஒன்றுதான், அதன் அதிகாரம் எப்படி சாயும் என்று சொல்லிவிட்டு கையில் இருந்த பெரிய வேளாரின் முத்திரையை காட்டினான். போங்க ஐயா போங்க, முதன் மந்திரியின் ஆட்கள் வாசலிலே உங்களுக்காக காத்திருக்கிறார்களாம், சீக்கிரம் போங்க என்று கூறிவிட்டு அவர்கள் வந்த பக்கத்தை நோக்கி, அடே பைத்தியக்காரா, சும்மா இருக்க மாட்டியா என்று கூவினான். அந்த சமயம் வந்தியத்தேவன் பைத்தியக்காரனின் கையை பிடித்து கொண்டிருந்தான். அவன் கை நடுங்குவதை தெரிந்து கொண்டு கையை இறுக்கி பிடித்து தைரியப்படுத்தினான். பிறகு காவல்காரனை தாண்டி இருவரும் முன்னால் சென்றார்கள். விடுதலை வேண்டுமாம் விடுதலை, எல்லோரையும் விடுதலை செய்துவிட்டால் பிறகு எங்கள் பிழைப்பு என்ன ஆகிறது என்று அந்த காவலன் கூறியது அவர்கள் காதில் விழுந்தது. வந்தியத்தேவன் எவ்வளவோ துணிவுள்ளவனாக இருந்த போதிலும் அந்த சமயம் அவன் நெஞ்சம் பக்கென்று அடித்துக் கொண்டிருந்தது. வாசலில் முதன் மந்திரியின் ஆட்கள் காத்து கொண்டிருப்பதாக காவலன் சொன்னது அவன் மனதில் பதிந்திருந்தது. சிறைக்குள்ளே இருட்டா இருக்கிறது, அதனால் இங்குள்ள காவலர்களை எளிதில் ஏமாற்றிவிட்டு செல்லலாம். வெளியில் வெளிச்சமா இருக்குமே. முதன் மந்திரியின் மனிதர்கள் இந்த ஆள்மாறாட்டத்தை கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது? ஆயினும் ஒரு கை பார்க்கலாம், எதற்கும் தயாராக இருக்க வேண்டியது தான். நல்ல வேளையாக இந்த பைத்தியக்காரனும் கெட்டிக்கார பைத்தியக்காரனா இருக்கிறான். சமயத்தில் கை கொடுப்பான். பாதாள சிறையின் பல வாசல்களையும் கடந்த பிறகு தங்க நாணய வார்ப்பட சாலையின் வாசல்களையும் கடந்து அவர்கள் விரைந்து சென்றார்கள். ஆங்காங்கே இருந்த காவலர்கள் அவர்களிடம் இருந்த வேளாரின் முத்திரையை பார்த்ததும் ஒதுங்கி வழிவிட்டார்கள். இவர்களை யாரும் சந்தேகிக்கவும் இல்லை, உற்று பார்க்கவும் இல்லை. போகும் போதே வந்தியத்தேவன் பரபரப்புடன் யோசித்து ஒரு திட்டம் போட்டு கொண்டான். நீண்ட அறை ஒன்றில் அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது அவனுடைய துணைவன் காதில், நீ முதன் மந்திரி வீட்டுக்கு போகப் போகிறாயா அல்லது என்னுடன் வருகிறாயா என்று கேட்டான். தம்பி, முதன் மந்திரி வீட்டுக்கு போனால் மீண்டும் பாதாள சிறைதான், உன்னுடனே வருவேன். நீ எங்கே போவதாக உத்தேசம்? அப்பனே, கடவுள் அருள் இருந்தால் ஈழ நாட்டுக்கே போய்விடலாம். முதன் மந்திரியின் நாட்களுக்கு முன்னால் நீ என்னை பினாகபாணி என்று கூப்பிடு. உன் பெயர் என்ன? தம்பி, என் பெயர் பைத்தியக்காரன். அப்பனே, உண்மையான பெயர், உன் பெற்றோர்கள் வைத்த பெயர் என்ன? ஓ, அதுவா? பெற்றோர்கள் எனக்கு கரிய திருமால் என்று பெயரிட்டனர். சுற்றத்தாரும் ஊராரும் கருத்திருமன் என்று அழைத்தார்கள். ஓஹோ, நல்ல பெயர்தான் கருத்திருமா. தஞ்சை வீதிகளில் நாம் போகும்போது உன் தோளை தொடுவேன். உடனே நீ என்னுடன் ஓடிவர சித்தமா இருக்க வேண்டும். நன்றாக ஓடுவாய் அல்லவா? தம்பி, ஓட்டத்தில் ஈழத்தரசன் மகிந்தன் கூட என்னுடன் போட்டியிட முடியாது. இதை கேட்ட வந்தியத்தேவன் சிரித்து கொண்டே, நீ நல்ல பைத்தியக்காரன். பொற்காசு வார்ப்பட சாலையை கடந்து அவர்கள் வெளியில் வந்தார்கள். வந்தியத்தேவன் பயந்தபடி அங்கே முதன் மந்திரியின் ஆட்கள் அதிகம் பேர் இல்லை. இரண்டே இரண்டு பேர்தான் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் நல்ல குண்டன். வந்தியத்தேவனுக்கு அவனை எங்கேயோ எப்போதோ பார்த்த மாதிரி இருந்தது. தெளிவாக நினைவுக்கு வரவில்லை. நீங்கள் தானே முதன் மந்திரியின் ஆட்கள் என்று கேட்டான் வந்தியத்தேவன். என்ன தம்பி, அதற்குள்ளேயே மறந்து போய்விட்டாய் என்றான் அவர்களில் ஒருவன். இல்லை இல்லை, நீங்கள் தானே எங்களை முதன் மந்திரி வீட்டுக்கு அழைத்து போக போகிறீர்கள் என்றான் வந்தியத்தேவன். ஆமாம், நாங்கள் தான். நீ முதன் மந்திரி வீட்டுக்கு போகும் வழியை கூட மறந்து போனாலும் போய்விடுவாய். அப்போது கருத்திருமன் வந்தியத்தேவன் கூறியதை நினைவு கூர்ந்து, அப்பா பினாகபாணி, எனக்கு பயமா இருக்கிறது. முதன் மந்திரி மறுபடியும் என்னை பாதாள சிறையில் தள்ளி விடுவாரோ என்னமோ. அப்பனே, அதெல்லாம் செய்ய மாட்டார். எங்கள் முதன் மந்திரியின் சமாச்சாரம் உனக்கு தெரியாது போலிருக்கிறது. ஆனால் தப்பித்து கொள்ள மட்டும் பார்க்காதே. அப்படி ஏதாவது செய்தால் நாங்கள் பாதாள சிறையில் இருக்க நேரிடும். இவ்விதம் சொல்லிவிட்டு அந்த ஆட்களில் குண்டனா இருந்தவன் முன்னால் நடந்தான். இன்னொருவன் வந்தியத்தேவனுக்கும் கருத்திருமனுக்கும் பின்னால் காவலாக வந்தான். தஞ்சாவூர் வீதிகளில் கலகலப்பும் இல்லை, ஜனசஞ்சாரமும் இல்லை. ஆதித்த கரிகாலரின் இறுதிச் சடங்குகளினால் ஏற்பட்ட கிளர்ச்சிகள் அடங்கிவிட்ட பிறகு கோட்டைக்குள் வசித்தவர்கள் அவரவர்களுடைய வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். கோட்டைக்கு வெளியில் கொடும்பாளூர் படைகள் கடுமையாக காவல் புரிந்து வந்தன. கோட்டைக்கு வெளியிலிருந்து யாரும் உள்ளே வருவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. வந்தியத்தேவன் இரு புறமும் உற்று பார்த்து கொண்டு நடந்தான். இந்த இரண்டு ஆட்களிடம் இருந்தும் தப்பித்து செல்வது மிகவும் சுலபம். ஆனால் மறுபடியும் பிடிபடாமல் இருக்க வேண்டுமே. கோட்டைக்குள்ளிருந்து வெளியேறுவதற்கும் வசதியாக இருக்க வேண்டுமே. இந்த எண்ணத்தினால் வந்தியத்தேவன் வீதியின் இரு பக்கங்களையும் உற்று பார்த்து கொண்டு நடந்தான். பெரிய பழுவேட்டரையருடைய அரண்மனை வாசலை தாண்டி சென்றதும் வந்தியத்தேவனுடைய பரபரப்பு அதிகமாகியது. அடுத்தாற்போல் அந்த சந்து வரப்போகிறது. முன்னொரு தடவை சின்ன பழுவேட்டரையரின் ஆட்களிடம் இருந்து தான் தப்பி ஓடி சென்ற சந்து தான். அதை தான் வந்தியத்தேவன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். வளைந்து வளைந்து சென்ற அந்த சந்தில் மூலை முடுக்குகள் அதிகம் இருந்தன. இரண்டு புறமும் தோட்ட சுவர்கள், சுவர்களின் மேலாக வெளியில் தாழ்ந்து தொங்கிய மரங்கள். அங்கே தான் இந்த காவலர்களிடம் இருந்து தப்பி ஓடினால் ஓடலாம். முன்போலவே பெரிய பழுவேட்டரையருடைய மாளிகை தோட்டத்துக்குள் குதிக்கலாம். அங்கே குதித்து விட்டால் அடர்ந்த மரங்களுக்கிடையே ஒளிந்து கொள்ள வசதியாயிருக்கும். முன்போலவே பொக்கிஷ நிலவறை பாதை மூலமாக வெளியேறவும் வசதியாயிருக்கும். வேறு வழியில் தப்புவது சாத்தியமில்லை. இதோ அந்த சந்து வழி. வந்தியத்தேவன் முன்பு தப்பித்து சென்ற வழி வந்துவிட்டது. வந்தியத்தேவன் கருத்திருமனுடைய தோளை தொடலாம் என்று எண்ணினான். ஆனால் இது என்ன? அங்கே யார் கூட்டமாக வருகிறார்கள்? சிவிகைகள், குதிரைகள், கையில் வேல் பிடித்த காவல் வீரர்கள் இவ்வளவு ஆர்ப்பாட்டத்துடன் வருகிறார்களே. அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவோ பெரும் தர அதிகாரிகளாகவோ இருக்க வேண்டும். இதை உணர்ந்து முதன் மந்திரியின் ஆட்கள் சுற்றும் முற்றும் பார்த்தார்கள். வந்தியத்தேவன் கவனத்தை கவர்ந்த சந்தை அவர்களும் கவனித்தார்கள். உடனே அந்த இடம் சென்று ஒதுங்கி நின்றார்கள். தாங்கள் அழைத்து வந்த இருவரையும் தங்களுக்கு பின்னால் நிறுத்தி பிறர் அறியாத வண்ணம் அவர்களை மறைத்து கொண்டு நின்றார்கள். எதிரில் கூட்டமாக வந்தவர்கள் விரைவில் அந்த இடத்தை அடைந்து அவர்களை தாண்டி சென்றார்கள். முன்னால் வேல் பிடித்த வீரர்கள் சிலர், பிறகு மூன்று கம்பீரமான வெண் குதிரைகளின் மீது மலையமானும் கொடும்பாளூர் வேளாரும் அவர்களுக்கு நடுவில் ஒருவரும் வந்தனர். நடுவில் வந்தவர் பொன்னியின் செல்வர் என்பதை வந்தியத்தேவன் கண்டான். ஆகா, எவ்வளவு சமீபத்தில் இருக்கிறார்! ஆனாலும் எவ்வளவு தூரமாக போய்விட்டார்! காவலர்களை மீறி ஓடி சென்று அவர் முன்னால் நிற்கலாமா என்று ஒரு நொடி வந்தியத்தேவன் எண்ணினான். உடனே அந்த கருத்தை மாற்றிக்கொண்டான். தமையனை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு பொன்னியின் செல்வர் எப்படி கருணை காட்ட முடியும்? அல்லது சிநேக உரிமை கொண்டாட முடியும்? தன்னை பார்த்ததும் அவர் அருவருப்பு அடைந்தாலும் அடையலாம். பக்கத்திலுள்ள மலையமானும் வேளாரும் என்ன செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. இதற்குள் அவர்களுக்கு பின்னால் வந்த சிவிகைகளின் மீது வந்தியத்தேவன் கவனம் சென்றது. ஆகா, இளைய பிராட்டி குந்தவை, கொடும்பாளூர் இளவரசி வானதி, சம்புவரையர் மகள் மணிமேகலை. வந்தியத்தேவனுடைய நெஞ்சு படாத பாடுபட்டு விம்மி துடித்தது. வேறொரு சந்தர்ப்பமா இருந்திருந்தால் இந்த மூன்று பெண்மணிகளில் எவரையும் அணுகி உதவி கேட்டிருக்கலாம். அவர்களும் மனம் வந்து உதவி செய்திருப்பார்கள். ஆனால் இப்போது ஆதித்த கரிகாலரை பஞ்ச துரோகம் செய்து கொன்றவனை பார்த்தால் இளைய பிராட்டியும் இளவரசி வானதியும் எத்தனை அருவருப்பு கொள்வார்கள். இந்த பேதை பெண் மணிமேகலையை இவர்கள் தங்களுடன் சேர்த்து கொண்டிருக்கிறார்களே.
அதற்காக மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான். மணிமேகலை இவர்களிடம் கடம்பூரில் நடந்ததையெல்லாம் சொல்லியிருப்பாளா? தன்னை தப்புவிப்பதற்காக நான் தான் கொன்றேன் என்று சொன்னாளே, அந்த மாதிரி இவர்களிடமும் சொல்லியிருப்பாளா? இல்லை, சொல்லி இருக்க மாட்டாள். அவ்விதம் சொல்லியிருந்தால் இவர்கள் அவளை தங்களுடன் இவ்வளவு ஆதரவாக அழைத்து போக மாட்டார்கள். சிவிகைகள் அவர்கள் நின்று கொண்டிருந்த சந்தை கடந்து சென்றன. பின்னால் வந்த காவலர்களும் போனார்கள். வந்தியத்தேவன் ஒரு நொடியில் இதுதான் சமயம் என்ற முடிவுக்கு வந்தான். கருத்திருமனுடைய தோளை தொட்டுவிட்டு சந்து வழியாக ஓட்டம் பிடித்தான். கருத்திருமனும் அவனை தொடர்ந்து ஓடினான். காவலர்கள் இருவரும் பின்னால் ஓடி வரும் சத்தம் கேட்டது. சிறிது நேரம் வரையில் திரும்பி கூட பார்க்காமல் இருவரும் ஓடினார்கள். முதலில் கருத்திருமன் திரும்பி பார்த்தான். தம்பி, ஒருவன் பின்தங்கிவிட்டான், ஒருவன் தான் வருகிறான் என்றான். வந்தியத்தேவனும் திரும்பி பார்த்து குண்டன் பின்தங்கி விட்டதை அறிந்தான். ஒருவனா இருந்தாலும் அவனுடன் நின்று சண்டை பிடிக்க பார்ப்பது நல்லதாகாது. ஆகையால் கருத்திருமனுக்கு சைகை காட்டிவிட்டு மேலே ஓடினான். முன்னொரு தடவை வந்தியத்தேவன் மதில் சுவர் ஏறி குதித்த அதே இடத்தை அடைந்த பிறகுதான் நின்றான். முறிந்து வளைந்திருந்த கிளை அப்படியே இன்னும் இருந்தது. அதை பிடித்து தாவி சுவர் மீது ஏறிக்கொண்டான். கருத்திருமனையும் கையை பிடித்து தூக்கி ஏற்றிவிட்டான். இருவருமாக முறிந்து மடிந்திருந்த அந்த மரக்கிளையை சிறிது ஆட்டி துண்டித்தார்கள். பின் தொடர்ந்து வந்த ஆள் அருகில் வந்ததும் அவன் மீது தள்ளினார்கள். மரக்கிளை அவன் மீது விழுந்ததா என்பதை கூட கவனிக்காமல் சுவர் மேலிருந்து தோட்டத்தில் குதித்தார்கள். அடர்ந்த மரங்கள், புதர்கள் இவற்றினிடையே புகுந்து சென்று மறைந்து கொண்டு நின்று சுவரை குறிவைத்து பார்த்து கொண்டு இருந்தார்கள். யாரும் தங்களை தொடர்ந்து பிடிப்பதற்கு தோட்டத்துக்குள் குதிக்கவில்லை என்று தெரிந்து கொண்டு மேலே சென்றார்கள். அப்பா, தப்பி பிழைத்தோம் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, இதற்குள் என்ன ஆகிவிட்டது? கோட்டைக்கு வெளியே போவது எப்படி என்றான் கருத்திருமன். அப்பனே, அதற்கு வழி இருக்கிறது, கொஞ்சம் பொறுமையாயிரு என்றான் வந்தியத்தேவன். பழுவேட்டரையரின் மாளிகையை நெருங்கியதும் வந்தியத்தேவன் நின்றான். மாளிகையில் முன் போல கலகலப்பு இல்லை. ஆயினும் நடமாட்டம் இருந்தது. இருட்டும் நேரத்தில் பொக்கிஷ நிலவரையில் செல்வது தான் நல்லது. இவ்விதம் தீர்மானித்து ஒரு மரக்கட்டையின் மீது உட்கார்ந்தான். கருத்திருமனையும் உட்கார செய்தான். கருத்திருமா, இனி இருட்டிய பிறகுதான் நாம் பிரயாணத்தை தொடங்க வேண்டும். அதுவரையில் உன்னுடைய கதையை சொல் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, அதுதான் சொல்ல முடியாது என்று முன்னமே சொன்னேனே. கருத்திருமா, அப்படியானால் உன்னை வெளியே அழைத்து போகவும் முடியாது. தம்பி, நான் உண்மையை சொல்லாமல் ஏதாவது கற்பனை செய்து கூறினால் என்ன செய்வாய்? கருத்திருமா, கதை கற்பனை எதுவா இருந்தாலும் சொல், கொஞ்சம் நேரம் பொழுது போக வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். கருத்திருமன் சொல்ல தொடங்கினான். உண்மையிலேயே அது அபூர்வமான பல சம்பவங்கள் நிறைந்த கற்பனை கதை போலவே இருந்தது.